நீ வரமாட்ட, கீழே தான் பண்ற.
हमारा कमरा बहुत गंदा दिख रहा है।
எவ்வளோ பெரிய சாக்ஸ், என் ரெண்டு விரல் தான் போகுது, அதுக்கு மேலே போக மாட்டேங்குது. ஃபேன் போடு. டுங் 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 டுங்.
ये ड्रेस बहुत प्यारा लगता है।
இவ வாசனையா இருக்குது. प्रज्ञा के लिए, वैचू के लिए लिया था बस।
अभी तक अभी तक तूने पहनाया नहीं।
ரொம்ப அழகா இருக்கு.
जब जहाँ
इसका एक रस्सी से लेके उसको बांध दूंगी।
माँ मेरा तो पैर दिख गया, मेरा खुल गया, मेरा खुल गया।
ओके ओके।
मैंने खोल लेके जाएंगे। पापा को बताऊंगी मैं, मेरा ही वो पहने।
तो मान ही नहीं रही है, ये इतना रो रही है। சொல்ற பேச்சு கொஞ்சம் கேட்க மாட்டேங்கிற. போட்டுடு போட்டுடு போட்டுடு.
मुझे नहीं पता।
तू लेके घूम रही थी ना, सीबू बताना कहाँ हड्डी में डाला है तो तो पता।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான் பண்ணியிருக்கிறேன். ஆஹ் அப்புறம் நிறைய பேர் நேற்றுக்கு வந்து அன்னையர் தின வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே வந்து அன்னையர் தின வாழ்த்துக்கள் நானும் திரும்ப ரிட்டர்ன் பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. நேற்றுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் ஷார்ட்ஸ்ல நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறீங்க. அதெல்லாம் வந்து ஏற்கனவே நான் வந்து வீடியோக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன், ப்ளீஸ் அதில் போய் பாருங்க. ஆஹ் அப்புறம் இன்னைக்கு சின்ன டே விலாக் தான் கொடுத்துருக்கேன். ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்து எடுத்து வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் எடுத்து வச்ச பாக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் தொடச்சி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சரி, அந்த வீடியோஸ் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அப்புறம் சின்ன சின்ன பேபிஸ் ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் பாப்பா இதெல்லாம் இருந்துச்சு. நான் வந்து ரொம்ப நாளா வந்து எடுத்து வச்சுக்கிட்டு பாப்பா என் தங்கச்சி கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தனியா எடுத்து வச்சிருந்தேன். தங்கச்சி குழந்தை பிறந்தா கண்டிப்பா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, நான் போவே இல்லை. சரி, இந்த வருஷம் கொண்டு போய் கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அதுல நம்ம சில ட்ரெஸ் எல்லாம் தேடி தேடி பார்ப்போம்ல, தேடி தேடி எடுக்க. நான் கன்சீவா இருக்கும் போதே ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். ஆஹ் அதுல சில ட்ரெஸ் மட்டும் வந்து எனக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நல்லா அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து எடுத்து தனியா வச்சிருந்தேன், பாப்பாவுக்கு தங்கச்சி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் எடுத்து பார்த்தேன். எனக்கு சிரிப்பா இருந்தது. அந்த சாக்ஸ் எல்லாம் குட்டி குட்டி சாக்ஸா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா இருந்துச்சு. ஆஹ் அதெல்லாம் கொஞ்சம் பழைய பழைய ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் பாப்பாங்களது சொட்டுதான். அவ ஏற்காட்டுக்கு அடி வர்றதுல தான் இருக்கா. ஸோ அதனால குழந்தைக்கு குளிர்ச்சினாக்கா போட்டுட்டு போன்னு சொல்லிட்டு அதை தனியாக எடுத்து வச்சிருந்தேன். சரி, இந்த வாட்டி எடுத்து போய் கொடுத்துடலாம்னு தோணுச்சு. கம்பளி பிச்சு இதெல்லாம் இருந்துச்சு. ஆஹ் அதனால நல்ல நல்லது, விலையும் ஜாஸ்தி. சரி, ஆஹ் அங்க வந்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். சரி, கொண்டு போய் கொடுக்கலாம், கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம்.
क्या करना नहीं बोल रहे।
ஓகே, சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம்.
காலையில எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க. நம்ம எந்திரிச்சிட்டோம். எனக்கு கரெக்டா அந்த டைமுக்கு முழிப்பு வந்துருது. நானும் சரி கொஞ்ச நேரம் தூங்கலாம் தூங்கலாம் நினைச்சா ஆனா தூங்க முடிய மாட்டேங்குது. தினமும் எந்திரிச்சு எந்திரிச்சு பழகிருச்சு. அதனால நான் எந்திரிச்சிட்டேன். டீ வச்சுதான் கொஞ்சம் குடிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் காலைல டிஃபன் பாத்தீங்கன்னாக்கா பணியாரம் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். மாவு வந்து கொஞ்சம் ஏற்கனவே குழச்சி வச்சிருந்தேன். கொஞ்சம் பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் க கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி எடுத்து போட்டாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சம் உப்பு போட்டு. ரொம்ப நாளாச்சு பணியாரம் செஞ்சு. பா பாப்பாங்கெல்லாம் எடுத்துட்டு போவாங்க ஸ்கூலுக்கு. போனாக்கா அது அவங்க சில பேரெல்லாம் நினைச்சுக்குவாங்க மமோஸ் வாங்கிட்டு எடுத்துட்டு இருந்திருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சொல்லி நினைப்பாங்க. இந்தியா பசங்களுக்கு பணியாரம் என்னன்னு தெரியாது. அப்புறம் இனிப்பு பணியாரம் ஏதோ ஒரு சில நாள் செஞ்சு கொடுப்பேன். அப்பெல்லாம் சாப்பிட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். சோ இன்னைக்கு பணியாரம் தான் செஞ்சுட்டு இருந்தேன். தேங்காய் சட்னியோட கொடுக்கலான்னு தான் முடிவு பண்ணியிருந்தேன். தேங்காய் சட்னியோட சாப்பிட கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தேங்காய் சட்னி தான் அரைச்சிருந்தேன். அப்புறம் எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டேன். பசங்களாம் உட்காந்து கீழே உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அவங்க அப்பா மேல உட்காந்து சாப்பிட்டு இருந்தாரு. எனக்கும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு எல்லாரும் சாப்பிட்டு அவங்க அப்பா டியூட்டி கிளம்பிட்டாரு. பசங்களும் எல்லாரும் சாப்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். நம்ம சாப்பிட்டத மற்ற வேலைங்களாம் செய்யறதுக்கு, அதனால நானும் சாப்பிட்டுக்கிட்டேன். அப்புறம் பாப்பா வந்து தலையில வந்து திரு தலையில வந்து பேன் பிடிச்சிருச்சு. சரிஷ்மா தலையில பிரக்யா புடிச்சிருந்தது இல்ல, அதனால சரிஷ்மா தலையில ஒரே ஒரு பேன் பார்த்தா, அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு மூணு பேனை நான் அவ தலையில இருந்து பார்த்து எடுத்தேன். அப்புறம் இது விட்டா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு பெரிய தலையில இது இல்ல, இருந்தாலும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல படுத்துக்கிறாங்கல்ல, அதனால வந்து சரி இவளுக்கு வந்தாலும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேத்துக்குமே வந்து எண்ணெய் இது வச்சு தேய்ச்சி விட்டேன். தேய்ச்சி விட்டு நல்லா குளிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி விட்டேன். ஏன்னாக்கா ஒருத்தருங்க தலையில இருந்ததுனாக்கா மத்தவங்க அடுத்தவங்க தலையில வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகாது. பிரக்யா தலையில இப்பதான் இருந்து எல்லாம் கிளீன் பண்ணேன், அதுக்குள்ள இவங்க தலையில வந்துருச்சு. ஸோ கிளீன் பண்ணியாச்சு. ரொம்ப நாளா வந்து நான் இந்த மாதிரி எடுத்து துணிக்குள்ள வச்சிருந்தங்காட்டி அந்த கட்டப்பையே வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த ட்ரெஸ் மட்டும் லேசா அழுக்கா இருந்தது. இதெல்லாம் அலாசி போடலாம். உள்ள இருக்கிற ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் அப்படியே இருந்துச்சு. இருந்தாலும் ஒருக்கா அலாசி எடுத்து பேக் பண்ணி வச்சிட்டோம்னா கரெக்டா இருக்கும். ஸோ இன்னைக்கு நான் வந்து எல்லாம் அடுத்து அலாசிட்டேன். சரி முன்னாடியே அலாசி வந்து கொஞ்சம் கொஞ்சமா பேக் பண்ணிட்டா வந்து ஈஸியா இருக்கும்னு தோணுச்சு. இந்த ட்ரெஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இது கொஞ்சம் மொத்தமாவும் இருக்கு. ரொம்ப குளிரா இருந்தா கூட நல்லா தாங்கும். இந்த ட்ரெஸ் பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருந்துச்சு. குட்டி குட்டியா இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்து வச்சிருந்தேன். எவ்வளவு சொட்டு தெரியுங்களா, பார்த்து பார்த்து எடுத்து வச்சிருந்தேன். நான் மாசமா இருக்கும் போதே வந்து போயிருவேன் ஹாஸ்பிட்டலுக்கு. சரி கடைக்கு கடைக்கு போய் ஒவ்வொன்றும் வாங்கி வந்திருந்தேன். சாக்ஸ் பாருங்க, குட்டி குட்டி சாக்ஸ். நான் எடுக்கும் போது இந்த சாக்ஸ் போடும் போது போட்டுட்டா வயிற்று கலந்துட்டு கலந்துட்டு வரும். சோ அவன் நம்பர் தானே பிறந்தா, அதனால எனக்கு சரி பாப்பாவுக்கு வந்து குளிர் ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லிட்டு நான் போய் வாங்கிட்டு வச்சிருந்தேன். இந்த சாக்ஸ் என்னோட ரெண்டு வாரம் தான் போச்சு. இவ்வளவு சாக்ஸ் இருக்கு. சரி அவளுக்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்லி எடுத்து வச்சிருந்தேன். இந்த ட்ரெஸ்ஸும் பாருங்க, இது நல்லா சாஃப்டா இருக்கும். அஹ் பாக்குறதுக்கு அழகா இருக்கும். இதே மாதிரி ரெண்டு ட்ரெஸ், இது ஒண்ணு ரெட் கலரு, அவ்வளவு சாஃப்டா இருக்கும் இந்த ட்ரெஸ்.
குழந்தைங்களை போட்டுட்டா அவ்வளவு நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. இது பிளாக் கலரு. நிறைய ட்ரெஸ் இருந்துச்சு. நான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டேன். எவ்வளவு ட்ரெஸ் எடுத்து எடுத்து வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு அதுல கொஞ்சம் பொறுக்கி நல்லா ட்ரெஸ்ஸுங்களா பொறுக்கி எடுத்து வச்சிருந்தேன். சோ அந்த ட்ரெஸ் தான் இது. இதெல்லாம் பிறந்த உடனே போடுற குழந்தைங்களுக்கு போடுற சொட்டுருங்க. ஏன்னா வந்து மேல ஃபுல்லா கவர் பண்ற மாதிரி போட்டோம்னா குழந்தைங்க வாமிட்னு பண்ணாக்கா கழட்டுறதுக்கு கஷ்டமா இருக்கும். சோ அதனால இந்த மாதிரி பட்டன் டைப்ல வாங்கியிருந்தேன். நல்ல வாசனையா இருந்தது. கம்ஃபர்ட் போட்டு அழிச்சு வச்சிருந்தேன்னா அது அப்படியே வாசனையா இருந்துச்சு. இந்த ஃப்ரா இந்த சொட்டர் பாருங்க எவ்வளவு குட்டி குட்டியா இருக்குது. நிறைய சொட்டருக்கு அந்த மாதிரி குட்டி குட்டியா இருந்துச்சு. எல்லாம் பாத்துங்க பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. ஆஹ் எனக்கு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸும் பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையா இருந்துச்சு. இந்த ட்ரெஸ் வந்து சொட்டர் தான். இது கரம் டிஷர்ட்னு சொல்லுவாங்க. அப்படியே ஓப்பன் டைப்ல இருக்கும், பட்டன் டைப்பு. இது வந்து குழந்தை கீழே போடுற அடியில போடுற மேட்டு. மேட்டு மட்டும் நிறையவே வச்சிருப்பேன். சரிஷ்மா பிறந்த போது நான் தைச்ச மேட்டுங்க இதெல்லாம். இந்த ரெண்டு மேட்டை வந்து சரிஷ்மா வயித்துல வச்சுக்கிட்டு நான் தைச்சேன். அதுதான் அவ கூட சொல்லிட்டு இருந்தேன், இது உன்னை நான் வயித்துல வச்சுட்டு தைச்சிண்டி அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளவு நாளா வந்து அது எல்லாத்துக்குமே யூஸ் ஆயிடுச்சு. இந்த மேட்டை பாப்பா என் தங்கச்சி ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தா. அவளோட ஸ்கூல்ல துப்பட்டா கொடுத்தாங்க. ஸ்கூல் யூனிஃபார்மா துப்பட்டா கொடுப்பாங்க பாத்தீங்களா, அந்த துப்பட்டால தைச்சது இது. அவ்வளவு நாளா இன்னும் பத்திரமா வச்சிருந்த சரிஷ்மா தைச்சது. ஆஹ் என் தங்கச்சி வாங்கி கொடுத்தா இது கொண்டு வந்தா அவளுக்கே திருப்பி ரிட்டர்ன் கொடுக்க போறேன். இது நல்லா இருக்கும். இந்த சாஃப்டா டவலு, கேப் கூட இருக்கு. குழந்தைய நல்லா தலையில வச்சு இந்த சேஃப்டியா வச்சுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து இன்னொரு சொட்ரு. இந்த சொட்ரு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப குட்டியா இருக்கு. தலையை வச்சுட்டு இப்படி ஆட்டிட்டே இருப்பேன் வயசு. அதுதான் நான் சொல்லிட்டு இருந்தேன் ஒரு வீடியோஸ்ல இப்படி தலையை வச்சு ஆட்டிட்டு இருந்திருப்பாப்புல இந்த சொட்டர்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பிள்ளைகிட்ட சொல்லிட்டு இருந்தேன். நல்லா இருக்கும் இந்த சொட்டர் அவளுக்கு. அந்த அப்ப குண்டு குண்டுன்னு இருப்பா கொஞ்சம் போற அளவுக்கு. இதை எடுத்து வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இது கேப்பு, குட்டி குட்டி கேப்புங்க நிறைய வச்சிருப்பேன். ரொம்ப நாள் ஆச்சா பேக்குள்ள வச்சிருந்தேன்னா எனக்கு வந்து ட்ரெஸ்ஸுங்க வந்து எது எப்படி இருக்குன்னு கூட மறந்தே போச்சு. இதுல கேப் பாருங்க, மண்டையில தான் டக்கு டக்கு டக்குன்னு ஆடிக்கிட்டே இருக்கும். எனக்கு குழந்தைங்க ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கு போட்டு விட்டு அதை அழகு பொட்டு வச்சு, இப்ப எல்லாம் பசங்க எல்லாம் பெருசாயிட்டாங்க. சோ அதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ட்ரெஸ். இது அடிக்கடி நான் போட்டு குழந்தைங்க வச்சுக்குவேன். பேபிஸா இருக்கும்போது ஃபுல்லா கவர் ஆயிரும், கை காலு. நவம்பர்ல தானே பிறந்தா, அந்த டைம்ல வந்து போட்டு இருக்கு ரொம்ப இதா ஹெல்ப்ஃபுல்லா இருந்துக்கும். இந்த ஈஸியா இருக்கும் குழந்தைக்கு, எல்லாமே கவர் ஆயிரும். இதை வச்சு இது போட்டுவிட்டு இப்படி இப்படின்னு ஆட்டி குலுக்கி குலுக்கி ஆட்டுறதுல அதுல ஒரு தனி சுகமா இருக்கும் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு. இது சின்ன சொட்டர் தான். இந்த மாதிரி மூணு சொட்டர் வாங்கியிருந்தேன். சோ அந்த சொட்டருங்க தான் இது. அப்புறம் இதோட கேப்பு இதெல்லாம் போடுறதுன்னா போட்டுக்கிட்டு, இல்லைனாக்கா அவ இஷ்டம், நான் போடவே இல்லை. அப்புறம் இதெல்லாம் கரம் டிஷர்ட்டு, குளிர்காலத்துல இது மட்டும் போட்டுவிட்டா போதும், உள்ள நல்லா ஹீட்டா இருக்கும். அதனாலே இந்த டிஷர்ட்டுங்கெல்லாம் நான் ரொம்ப நாளா வச்சுட்டு இருந்தேன். சரி அவளுக்கு வந்து கொஞ்சம் மதிய நேரத்துல போட்டுக்கிட்டோம், எங்க அங்க தை மார்கழி மாசத்தை கொஞ்சம் குளிரா இருக்கும்ல, அந்த டைம்ல யூஸ் பண்ணிக்கிட்டுமேன்னு சொல்லி எடுத்து வச்சேன். இந்த ஃப்ராக் எல்லாம் இது இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து பிறந்த உடனே போடுவாங்கல்ல குழந்தைக்கு, அந்த ட்ரெஸ் இது. ரொம்ப குட்டி ட்ரெஸ், பிறந்த குழந்தைக்கு போடுற ட்ரெஸ் இது. ஒரு நாலஞ்சு வாட்டி தான் போட்டேன். சரியா நான் போடவே இல்லை. ஏன்னா நான் ஒரு மாசம் பெட்ல படுத்திருந்தேன்ல, ஆசையா வாங்கிட்டு என்னால போடவே இல்லை பாப்பாக்கு. இந்த ட்ரெஸ் நான் சுத்தமா போடவே இல்லை, பீரோக்குள்ள எங்கேயோ வச்சுட்டே மறந்தாப்புல. சோ அதனால புது ட்ரெஸ் அப்படியே எடுத்து வச்சுட்டேன் பாப்பாக்கு, சரி போட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. கேப்பு, மங்கி கேப்பு, இதுவும் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இதையும் எடுத்து வச்சிருந்தேன். அப்புறம் இந்த சொட்டர் வந்து ஆஃப் பாஜு, கை இருக்காது, கையில்லாத சொட்டரு, அப்படியே அழகா இருக்கும். அப்புறம் இதுவும் அப்படியே தான், ஸோ கழுத்துல அப்படியே எடுத்து போடுறது. குட்டியா இருக்கு பாத்தீங்களா, குழந்தைங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும் போட்டு விட்டாக்கா. கொஞ்சம் பெருசா இருக்கு, ஆனா போ போட்டு விட்டா கொஞ்சம் கரெக்டா இருக்கும். ஆஹ் இந்த ட்ரெஸ் வந்து இது வயிற்று அடிக்கடி போட்டுட்டு இருந்தேன் அந்த ட்ரெஸ். வயிற்றும் சரி பிரக்யாக்கும் சரி ரெண்டு பேத்துக்குமே இந்த ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தேன். பிரக்யாக்கு வாங்கின ட்ரெஸ் இது. சோ அவ்வளோ நாளா நான் வந்து ரெண்டு பேத்துக்கு போட்டங்காட்டிக்கே நான் ரொம்ப சேஃப்டியா எடுத்து வச்சிருந்தேன். ஆஹ் அப்புறம் இந்த இது ஒரு கேப்பு, மங்கி கேப் தான், குழந்தைங்களுக்கு வந்து போட்டுருக்கு. ஆஹ் அப்புறம் வந்து சாக்ஸ், கேப்பு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். சரி இன்னும் இதெல்லாம் அலாசி வச்சுட்டோம்னாக்கா, பேக் பண்ணி வச்சோம்னாக்கா கரெக்டா இருக்கும். ஸோ எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வைக்கிறதா. இத்தனையும் ட்ரெஸ் இருந்துச்சு, இவ்வளோ ட்ரெஸ்ஸுங்க என் தங்கச்சி குழந்தைக்காக நான் எடுத்து வச்சிருக்கிறேன். கண்டிப்பா எல்லா ட்ரெஸ்ஸும் போட்டுடணும் அவளுக்கு. துணிதான் கொஞ்சம் நிறையவே சேர்ந்துருச்சு, நான் துவைக்கவே இல்லை ரெண்டு மூணு நாளா, அதனால எனக்கு துணி நிறைய சேர்ந்துருச்சு. சரி அதெல்லாம் துவைச்சு ஆஹ் அலாசிட்டு இருந்தேன். அலாசி கொண்டு போய் மேல காய வச்சிட்டோம்னாக்கா நல்லா இருக்கும். ஆஹ் அப்புறம் எல்லாம் வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு இருந்தேன், வாசல்லாம் கழுவி விட்டுட்டு இருந்தேன். இது வெளியே கழுவுறதா எனக்கு பெரிய தலைவலியே. நான் என்னதான் கிளீன் பண்ணாலும் இந்த பசங்க கிட்ட கிளீன் பண்ண மாதிரியே இருக்கிறது இல்ல. வெளியெல்லாம் கழுவி விட்டுட்டு அந்த இடமெல்லாம் கொஞ்சம் கழுவி விட்டாதான் கொஞ்சம் நீட்டா இருக்கும் பாக்குறதுக்கு. தொடக்கவே முடியல. இதுல வேற பென்சில் வேற வச்சு கிறுக்கி வச்சுட்டு அதை திட்டிகிட்டே இருந்தேன். ஏ பாப்பா இப்படி எல்லாம் பண்ணா எப்படி அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருந்தேன். தண்ணி ஊத்தி அந்த கூலர் கடியில எல்லாம் தண்ணி ஊத்தி கழுவுனாதான் கழுவுன மாதிரி இருக்கும். என்னால கால் வேற நீட்டமா இருக்கு, அதனால குனிஞ்சு என்னால கிளீன் பண்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். எப்படி எல்லாம் கிளீன் பண்ணி விட்டேன். அப்புறம் மேலதான் வந்த துணி காய வைக்கலான்னு சொல்லிட்டு துணி கொஞ்சம் நிறைய ஆயிடுச்சுல்ல, மூணு தூக்கம் பத்துல அவ்வளோ துணிங்க சேர்ந்துருச்சு. எல்லா துணியும் காய போட்டு அப்புறம் வந்து கோதுமை வந்து செக் பண்ண, கோதுமை காஞ்சிருந்தா வந்து இன்னைக்கு அரைச்சிடலாம் அப்படின்னு நினைச்சேன். நல்லா காஞ்சிருச்சுங்க. நான் கூட எதிர்பார்க்கல இவ்வளவு சீக்கிரம் வந்து இவ்வளோ நல்லா காஞ்சிரும் அப்படின்ட்டு. ரெண்டு நாள்லயே வந்து காஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நல்லாவே காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து நான் கிளீன் பண்ணி எடுத்து போய் கடையில கொடுத்துடலான்னு பார்த்தாக்கா அவங்க அப்பா சரி வெளியே போலான்னு சொன்னாங்காட்டிக்கு இன்னைக்கு அதுவும் கேன்சல் ஆயிடுச்சு. நான் நாளைக்கு தான் வந்து கிளீன் பண்ணி எல்லாம் எடுத்துக்கிறோம். யூனிஃபார்ம் நீ பசங்களோட பெரியவங்களோட யூனிஃபார்ம் எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டேனாக்கா சரிஷ்மாவோடது பிரக்யாவோடது நீ வெள்ளிக்கிழமை தான் கிளீன் பண்ணி எடுத்து வைக்க முடியும். ஏன்னா வெள்ளிக்கிழமை வரைக்கும் ஸ்கூல் போவாங்க. அவங்க போயிட்டு வந்துட்டாங்கன்னா எல்லா யூனிஃபார்ம் வந்து பேக் பண்ணி வச்சிடலாம். வேலையை நம்மளுக்கு முடிஞ்சுது. அப்புறம் எல்லாம் ஊருக்கு போறத பேக் பண்ணணும். பாத்திரம் பாருங்க குமிஞ்சு போய் கிடக்கு. பாத்திரம் நான் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்கனாக்கா வீட்டு இது அவ்வளோக்கு டிஃபன் பாக்ஸ் இது அது இதுன்னு தான் இருக்கும். இப்ப வீட்டுல இருக்காங்களா, நானும் முடிஞ்ச அளவுக்கு கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். என்னதான் கிளீன் பண்ணாலும் கிளீன் பண்ற மாதிரியே இருக்கிறது இல்ல. பாத்திரம் குமிஞ்சு குமிஞ்சு வச்சிடுறாங்க. தோசை இந்த மாவு வேற ஆட்டி வச்சிட்டேன்னா இஷ்டத்துக்கு ஏதோ ஒண்ணு சாப்பிட்டே இருக்கிறாங்க. அவங்க அப்பா லஞ்ச் எல்லாம் எடுத்துட்டு போயிருந்தாரு. சோ அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்திருந்தாரு. எல்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டு இருந்தேன். காலையில இருந்து வீட்டு வேலைங்களே சரியா இருக்குது. இன்னைக்கு தண்ணி எடுக்கிற வேலை இல்ல. இன்னைக்கு தண்ணி காலி பண்ணி வச்சிட்டோம்னாக்கா நாளைக்கு வண்டி வரும். நாளைக்கு வந்து தண்ணி பிடிக்கணும். சரி பாத்திரமெல்லாம் கழுவிட்டோம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி காலி ஆகும்ல, அதான் பாப்பாட்ட சொல்லிட்டு இருந்தேன். நான் பாத்திரம் கழுவுறப்பப்பா நீ போய் தண்ணி ஏத்திடு அப்படின்னு சொல்லிட்டு அவ கீழே போய் தண்ணி ஏத்துறதுக்காக போயிட்டா. இனி இந்த பசங்களை வச்சுக்கிட்டு எப்படிதான் ரெண்டு மாசம் ஓட்ட போறேன்னு தெரியல. இப்பவே இவ்வளோ இது லீவ் விட்டு நாலு நாள் இந்த வச்சுக்கிட்டே என்னால சமாளிக்க முடியல. பெருசுங்க ரெண்டு சண்டை கட்டிக்குதுங்க, சிறுசு ரெண்டு சண்டை கட்டிக்குதுங்க. அப்போ எனக்கு தலைவலியே எடுத்துக்குது. டிவியில பார்த்தாக்க என்னோட சேனல் தான் பார்க்கணும், என்னோட சேனல் தான் பார்க்கணும் சண்டை. நான் எப்படிதான் இதுகளை வச்சுக்கிட்டு சமாளிக்க போறேன்னு தெரியல. நிஜமாலுமே நாலு பேரையும் வச்சுக்கிட்டு எல்லாம் சமாளிக்க முடிய மாட்டேங்குது. அப்புறம் பாத்திரம் எல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு சிங்கெல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ணி டைல்ஸ் எல்லாம் கழுவி விட்டாதான் கொஞ்சம் பார்க்கறதுக்காக நீட்டா இருக்கும். ஒரு சில நாள் அவங்க அப்பா வர்றதுக்கு முன்னாடியே நான் வேலை செஞ்சு முடிச்சிட்டேனாக்கா ஓகே. அவங்க அப்பா வர டைம் வேலைகள்லாம் இருந்துச்சு, இவ்வளவு பாத்திரம் இருந்துச்சுன்னா என்ன வந்து கண்டபடி திட்டுவாரு. இன்னும் இவ்வளவு நேரம் வீட்டுல இருந்து என்னடி பண்ணிட்டு இருந்த, வீட்டு பாத்திரம் எல்லாம் கழுவாம அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு பாத்திரம் இருக்கிற கழுவி எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மணி நேரம் தேவைப்படுது. அப்புறம் மேல வந்து தண்ணி ரம்பிருச்சு பாப்பாட்ட சொல்லிட்டு இருந்தேன், தண்ணி க ரம்பிருச்சு பாப்பா போய் காலி ஆஃப் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் எல்லா பாத்திரமும் கழுவி எடுத்து கமுத்தி வச்சுட்டு நீ பசங்களை பார்க்கலாம் என்னென்ன கூத்து பண்றாங்கன்னு சொல்லிட்டு. इसका एक रस्सी से लेके उसको बांधूंगी.
मम्मा मेरा तो पैसे ही खुल गया, मेरा खुल गया, मेरा खुल गया, मैंने खोल दिया खुद से।
कोई
अब पहनूंगी कैसे?
मेरा वाला कितना सही सलामत है। हाँ वो तो ठीक हो,
मैंने तो खुद से खोल दिया, कोई तो खोल भी नहीं सकता।
वो भी तेरा वजह से टूटा है। मेरे वजह से नहीं टूटा, तूने खुद तोड़ा था। हाँ खुद तोड़ा था।
கொலுசு தான் வந்து எல்லாத்தையும் போட்டுவிட்டு இருந்தேன். பசங்களை இப்போ சரிஷ்மாக்கும் பிரக்யாக்கும் ஸ்கூல் இருக்குது. ஸோ அவங்க வந்து லீவ் முடிஞ்சதுக்கப்புறம் போடுவாங்கனாக்கா பெரிய பொண்ணு எனக்கு போட்டு விடு போட்டுவிடுன்னு சொல்லிட்டு ஒரே ராவடி பண்ணிக்கிட்டே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாரும் மூணு பேர்த்துக்கு போட்டுவிட்டேன். அவங்க மூணு பேர்த்துக்கு போட்டுட்டா இந்த வயிற்று வந்து அடம்பிடிப்பா. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு நான் ஊருக்கு போய் அவளுக்கு போ வாங்கி கொடுக்கவே இல்லை. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு வாங்கி கொடுத்தா இன்னும் கரெக்டாக இவங்களுக்கு அந்த கொலுசு பெருசாக பெருசாகவே வாங்கினேன். எனக்கு தெரியும் எப்படி வச்சுருந்தா தான் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பெருசாக வாங்கினேன். அதனால் இவங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் வயிற்றுக்கு மட்டும் வந்து நான் வாங்காமல் விட்டுட்டேன். அதனால் அவளுக்கு வந்து அவ அழுக ஆரம்பிச்சிட்டா. நான் என்னோட கொலுசு எடுத்து போட்டுட்டு அவளை சமாதானம் பண்ணி அவளுக்கு டைட் ஆகிற மாதிரி நான் போட்டுட்டு அப்புறம் எனக்கு வலிக்குது நான் போடலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்புறம் நான் சரி ஊருக்கு போயிட்டா கண்டிப்பாக உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால் வந்து கம்முன்னு ஆயிட்டா. இல்லைன்னா வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருப்பா. அவங்க அக்காக்காரங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து இழுத்து போட்டு என்னென்ன கூத்து பண்ணியிருக்கிற, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கிறதில்ல.
இப்போதான் அவளை வந்து நான் என்னோட கொலுசை எடுத்து போட்டுட்டு அவளை வந்து நான் பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தேன். வலிக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு வலிக்கும் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லிட்டு சொன்னால் கேட்க மாட்டேன்ட்டா. வேணா டைட்டாக போட்டுட்டு கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கங்காட்டிக்கு சரி நான் போடல, நீ எனக்கு ஊருக்கு போய் எனக்கு புதுசாக வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அதைத்தான் நான் அவ கூட பண்ணிட்டு இருந்தேன் பாருங்க.
कटिंग मतलब
हाँ,
तो दर्द तो होगा,
अम्मा दर्द हो रही है।
तो दर्द तो होगा, उनका भी दर्द होती है।
उनको
हाँ
होती भी तो दर्द होती है,
हम्म,
बहुत दर्द होती है। ये तो है ना, ये ग्रीन।
मंदिर में पहन जाएगी।
ठीक है,
हाँ।
दर्द नहीं हो रहा,
नहीं
बात तो ये पहनेगी, तूने बस एक ही बार पहने थे बता।
दर्द नहीं हो, दर्द नहीं हो रहा है?
नहीं।
पक्का?
अम्मा ये देख निकाल है।
ये अच्छा थोड़ी ना लग रहा है, ये तो ना पहले रुक जा,
अरे मेरा सूट नहीं है व्हाइट कलर का।
अम्मा नहीं
टाइट करूंगी ना,
नहीं अम्मा, मुझे कर दर्द हो रहा अम्मा, दर्द हो रहा है।
टाइट करूंगी ना।
अरे निकाल दे उसको, दर्द हो रहा है। अरे निकाल दे।
आ दर्द हो रही है अम्मा।
हम्म, अभी निकाल दो, मैं गांव जाके ऐसा ऐसा सुंदर सा बना दूंगी तुझे, ठीक है?
नहीं। हाँ, ये
ये नहीं चाहिए, ठीक है? गांव जाके मैंने सुंदर सा लेके बना दूंगी, ठीक है?
नहीं।
ठीक है, ये मेरा मम्मी का है, तू जा गांव जाके मैं मम्मी बात तुझे सुंदर से बना दूंगी, ठीक है? इधर क्लोजर
ये मैं दो करने लगूंगी।
அந்த போன் எடு,
मोटे मोटे
அந்த போன் எடு, அட போன் எடு, நீ பிரின்சஸா இருந்துப்போ.
शादी को
இன்னைக்கு டே விளாக் சின்ன டே விளாக் தான் கொடுத்துருந்தேன். ஏன்னாக்கா வந்து நான் இன்னைக்கு கொஞ்சம் வெளியே போறேன். காலையிலேருந்து வேலை, வீட்டு வேலை சரியா இருந்துச்சு. நாளைலேருந்து பசங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. ஒரு ஃபோர் டேஸ் ஸ்கூலு, எல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. ஸோ அதனால வந்து அவங்க அஹ் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எல்லாம் செட் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் இன்னைக்கு வந்து அவங்க அப்பா சரி கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு போய் எல்லாம் ஒரு கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் வீட்டுக்காரர்கிட்ட எவ்வளோ நாள் கேட்டுக்கிட்டே இருந்தேன். பட் இன்னைக்கு தான் ஒரு டைம் கிடச்சிருக்குது. சரி அதனால தான் சரி கூட்டிட்டு போயிட்டு வரலாம்னு தோணுச்சு. நீ ரெடி ஆகணும், எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. நீ நானும் ரெடி ஆயிட்டா ஓகே. சரியா? சரி இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பா நாளைக்கு நல்லா வீடியோ பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.